Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, சின்ன சின்ன விஷயங்களை கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே நல்லா வாசனையாக மணக்க மணக்க அரைச்சி வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள், சீரகத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸில் தாங்க செஞ்சு வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி விஷயங்களை கடையில் வாங்காமல் நம்ம ஈஸியாக வீட்டிலேயே எளிமையாக செஞ்சு வச்சுக்கிட்டா 8 மாதம்னா கூட கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. நல்லா சிகப்பாக இருக்கிற மிளகாவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாங்க, ஒரு 10 போல். ஏன்னா நான் தனி மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு அரைக்க போகிறேங்க. அப்புறம் காஷ்மீரி வர மிளகா, இது காரம் அதிகமாகவே இருக்குன்றதுனால நான் வந்து காஷ்மீரி மிளகாய் அதிகமாக சேர்த்துக்க போகிறேங்க. இது வந்து நல்ல கலர் கொடுக்குங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் வந்து சிகப்பாக இருக்கிற மிளகாவே அரைச்சிங்கன்னா நல்ல கலர் கொடுக்குங்க. நான் chilli flakes அரைச்சி காட்டுவோம் பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா நல்லா சிகப்பாக இருக்குங்க இந்த மிளகா. சிகப்பாக இருக்கிற மிளகாவை எடுத்துக்கிட்டா மிளகாவை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. எனக்கு கழுவி காய வைக்க முடியாது, நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு இது நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு வெயிலில் காய வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருங்க. அப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சும் வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்க முடியலன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நெடி கிளம்பாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மிளகாவை போட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வறுத்துக்கிட்டா வீட்டில் வந்து நெடி கிளம்பாமல் இருக்குங்க. ஸ்கூல் படிக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒழுங்காக படிக்கலைன்னா படியில் வந்து மிளகாவை போட்டு நம்ம அரிசி இழப்போம் இல்லைங்களா, அந்த படியில் மிளகாவை போட்டு நெருப்பை போட்டு வச்சு நல்லா ஒரு ரூமில் போட்டு காட்டை கிளப்பி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கங்க. ஒழுங்காக படிக்கலைன்னா நெக்ஸ்ட் டைம் நல்ல மார்க் எடுக்கணும், இல்லைன்னா இதுதான் பனிஷ்மெண்ட்டு அப்படின்வாங்க. ஸ்கூலுக்கு போகாமல் அடம் பிடிச்சா கூட இது தாங்க பனிஷ்மெண்ட்டு, இல்லைன்னா வந்து கோடி பையில் கட்டி உனக்கு கிணத்துல தூக்கி போட்டுருவன்லாம் பிளாக்மெயில் பண்ணுவாங்கங்க. மிளகா நல்லா வறுப்பட்டு வந்துருச்சுங்க. இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை செஞ்சிட்ருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கோணக்காய் வந்து ஒருத்தர் எட்டுன்னு வந்து கொடுத்தாருன்னு சொல்லி எட்டுன்னு வந்திருந்தாங்கங்க. நல்லா செகப்பாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ரெட்டாக இருக்கிற கோணக்காய் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. துவர்ப்பு கொஞ்சம் கூட தெரியாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சனி ஞாயிறானா கொண்டி எடுத்துக்கிட்டு சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறானா கொண்டி எடுத்துகிட்டு கோணக்காய் இருக்குதாங்க கிளம்புவோம். எந்த டைமில் என்னென்ன சீசன் டைமில் வந்து எந்தெந்த கோணக்காய் மாங்காய் இந்த மாதிரிலாம் கிடைக்குதோ அந்த மாதிரிலாம் வந்து அறுக்க கிளம்பிடுவோங்க. சனி ஞாயிறானா இதே வேலை தாங்க சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளலாம். இந்த கோணக்காய் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற விதையை உரித்து ப்ரௌனாக நம்ம எடுத்து கிணத்துல போட்டிங்கன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நல்லா படிப்போம், நல்லா எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவோம், அப்புறம் காசு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. நாங்களும் அதே போல் தான் செஞ்சு உரித்து எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம். ஒயிட்டாக வந்துருச்சுன்னா நம்ம அவுட்டு அப்படின்றது தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சீரகத்தூளுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் சீரகம் எடுத்திருக்கேங்க. ஒரு 100 கிராம் போல் சீரகம் எடுத்திருக்கேன். இந்த சீரகத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு நல்லா தாராளமாக வருங்க. சீரகத்தூளை நல்லா வறுத்து சீரகத்தை வந்து நல்லா வறுத்துட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரியலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நம்ம கிரேவி செய்கிறதுக்கு பொரியல் செய்கிறதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் இந்த சீரகத்தூள் சேர்த்து செய்கிறதுக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இந்த நார்த் இந்தியன் ரெசிபிக்கெலாம் பார்த்திங்கன்னா உடச்ச தனியாக போடுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே செஞ்சு வச்சுக்கலாங்க. லேசாக வந்து கடாயில் சூடேற வறுத்துட்டு இதை வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிறது தான். கருகாமல் பார்த்துக்கணும். எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு செய்யுங்க.
இப்போ தனியாவும் வறுப்பட்டு வந்துருச்சுங்க. இந்த தனியாலாம் வந்து செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாட்டு தனியா, நான் பாட்டி வீட்டில் இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து நாட்டு தனியா போடுவாங்கங்க. சின்ன பிள்ளையாக இருக்கக்குள்ளே ஒரு 4th 5th படிக்கக்குள்ளே அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்து வழியாக போனாவே போதுங்க, நல்லா மணமாக இருக்குங்க அந்த தனியா வாசனை. அதை வந்து அறுவடை பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதை உருவி தான் எடுப்போம். அந்த உருவி எடுக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் தான் வந்து ஸ்கூல் இந்த சனி ஞாயிறு லீவ் விட்டால் போதுங்க. இல்லைன்னா ஈவினிங் டைமில் போயிட்டு உட்காந்து உருவிக்கிட்டு இருப்போங்க பாட்டிங்க கூட நியாயம் பேசிக்கிட்டே. இப்போ வந்து சீரகம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. சீரகத்தை வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து அப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நம்ம ஈரம் போட்டால் கூட சீக்கிரம் வண்டு வைக்காதுங்க. சீரகத்தூள் நல்லா மணமாக இருக்கும். நல்லா டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கிட்டா ரொம்ப மணமாக இருக்குங்க. நம்ம ரசம் செய்யக்குள்ள கூட நம்ம சீரகத்தை இடித்து செய்யணும்னு இல்லைங்க. இந்த சீரகத்தூள்லேயே கொஞ்சமாக பொடியை போட்டு நம்ம ரசம் கூட வச்சுக்கலாங்க. மிளகும் அதே போல் தாங்க நான் வறுத்து வீட்டிலே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். மிளகுத்தூள் இருக்கிறதுனால நான் அரைக்கலை. நம்ம வந்து ரசம் செய்யக்குள்ள இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. டைமிங்கே இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரசம் தாளிக்கிறதுக்கு சீரகம் பூண்டுன்னு இடிச்சிட்டு இருக்காம பூண்டை மட்டும் இடித்து வச்சுட்டு சீரகம் மிளகும் தூளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரசத்தை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனியாவை நான் கொர கொரன்னு உடச்சி எடுத்துக்க போகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்த் இந்தியனில் கிரேவிலாம் வைப்பாங்க இல்லைங்களா, நார்த் இந்தியன் ஸ்டைல், அந்த கிரேவிக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. கட்லெட்டு கூட போடுவேங்க, சூப்பராக இருக்கும். அது நல்லா மணமாக பொரியல் செய்யக்குள்ளே நல்லா கடுகு போட்டுட்டு இதை போட்டு நல்லா எண்ணெயில் பொரிய விட்டு செய்வாங்க. சூப்பராக இருக்கும் பொரியல் சாப்பிட்றதுக்கெல்லாம். இது வந்து நல்லா மணமாக இருக்கும். இதையும் நல்லா வந்து டைட்டாக மூடி வச்சிடலாங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம வீட்டில் செய்யக்குள்ள கை வந்து ஈரக்கை படாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணங்கனாவே ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாதுங்க. எந்த ஒரு பொருள் பேக்கெட் பொருளிலே கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சுக்கிட்டா எந்த வாசனையும் வெளியே போகாமல் இருக்குங்க. இப்போ வந்து மிளகாவை வேறு ஒரு பெரிய ஜாரில் அரைச்சிக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா திரும்ப நம்ம பவுட்ரு பண்ணலாம். தனி மிளகாத்தூளுமே நல்லா மாவு மாதிரி அரைக்காமல் ஒரு 90% அரைச்சா போதுங்க. எந்த ஒரு மசாலாவும் சூப்பராக இருக்கும். தனி மிளகாத்தூளில் பார்த்தீங்கன்னா நம்ம கல் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் சீக்கிரம் வண்டு வைக்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி பல்காக இப்போ நிறைய அரைக்கிறீங்கன்னா நம்ம விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நிறமும் மாறாது, கலரும் சாரி அந்த வாசனையும் மாறாது, வண்டு பூச்சி சீக்கிரம் வைக்காதுங்க மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம். இப்போ இதையும் நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து chilli flakes, நல்லா ரெட்டாக இருக்கிற மிளகா தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்துகிட்டு நம்ம வறுக்கவே வேண்டியது இல்லைங்க. வெயிலில் வச்சாலும் போதுங்க, இல்லை வெயிலில் வைக்கலனாலும் போதும். மிக்ஸி ஜாரில் போட்டு சும்மா கொர கொரன்னு சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அதே போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை இவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பாருங்களேன், நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி காட்டுறேன். நல்ல கலர் கொடுக்குங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. அதனால நீங்கள் தனி மிளகாத்தூள் அரைக்கிறீங்கன்னா நல்லா சிகப்பான மிளகாவை எடுத்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதுங்க, சூப்பராக இருக்குங்க, நல்ல கலர் கொடுக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hanimishi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்து சேருங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு பார்த்தீங்கன்னா அவளுடைய சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு மீந்ததெல்லாம் வச்சு கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன பீச் பண்ணுறேன்னு சொல்லி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. என்ன அந்த ப்ளூ கலருக்கு ஸ்கை ப்ளூ அடிக்கிறதுக்கு டார்க் ப்ளூ அடித்து வச்சுட்டா. அப்புறம் இது பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.